அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பகுதியில் சந்திர பகவானின் காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். சந்திர பகவானின் காயத்ரி மந்திரம்: ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். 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 இவரை வணங்கினோமானால் நமக்கு சந்திர திசையினால் ஏற்படும் கஷ்டங்களையெல்லாம் அவர் குறைத்து நம்மை ரட்சிப்பார். பொதுவாக திங்கட்கிழமைகளிலும் பௌர்ணமி தினங்களிலும் இவரை வழிபடுவது சிறப்பாகும். நேயர்களே, திங்கள் கிழமைகளில் நாம் நவக்கிரகங்களின் சந்திர பகவானை அர்ச்சித்து அவரை வணங்கினோமானால் நமக்கு மனோபலம் கிடைக்கின்றது. சந்திர திசையினால் ஏற்படும் கஷ்டங்களையெல்லாம் அவர் குறைத்து நம்மை ரட்சிப்பார் என்பது இதன் பொருளாகும். நேயர்களே, நாம் இதன் அடுத்த பகுதியில் அங்காரகமூர்த்தி எனப்படும் செவ்வாய் கிரகத்தின் காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பக்தி தொகுப்புகளை காண நமது sri sowmiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.